உங்களுக்கு வாழ்க்கையில் காரியத்தடை இருக்கிறதா? உங்கள் வாழ்க்கையில் எதையுமே அடைய முடியாமல் தவித்துக்கிட்டு இருக்கீங்களா? உங்கள் குடும்பத்தில் யார் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் நலிந்து கொண்டு இருக்கிறார்களா? உங்களால் எதையுமே சாதிக்க முடியலன்னு வேதனை அடைகிறீங்களா? இப்படின்னு கேள்வி கேட்டால் எல்லாரும் ஆமாம் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. எல்லோருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் தடை, வேதனை, கஷ்டம், காரியம் நடக்காமல் அவதிப்படுறது, அப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு மனித ஜென்மத்தில் நம்ம பிறப்பெடுத்ததுனால அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்படிப்பட்ட தடைகளை எல்லாம் சுலபமாக விலக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை சில பேர் வழி நடத்துவாங்க. ஆனால் காரியத்தடையோ, கல்யாண தடையோ, வேலைவாய்ப்பு இன்மையோ, பிள்ளை பேரின்மையோ இவையெல்லாம் நம்முடைய பிறப்பின் ஜாதகத்தை ஒத்துதான் வரும். அப்போது இந்த கர்மாவை நீக்கக்கூடியவங்க யாருன்னு தேடி பிடிச்சி கர்மா தேவதையை நாம் வணங்கும் பொழுது அதிலிருந்து மாற்றம் கிடைக்கும். அப்போது யாரை போய் நாம் தேடணும்? இது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிகாட்டிட்டு நம்மளை சுத்தர விட்டுறாங்க. ஆனால் கண்கண்ட தெய்வம் ஜேஷ்டா தேவி என்ற ஒரு தெய்வம். பாற்கடலிலே அமுதம் கடையும் போது அவதாரம் செய்த அந்த தாய், அந்த தாயை கண்டு தரிசித்து நாம் நம் குறைகளை முறையிட்டால் நிச்சயம் மாறுதல் கிடைக்கும். முயற்சி செய்யுங்கள், எல்லாம் இன்பமயம்.